டாகுகள்கிட்ட அந்த திறமைகள் இருக்கு. ஒரு ஆள் மூவ்மெண்ட் பண்ணும்போது அவனை மூவ்மெண்ட் பண்ணாம நிப்பாட்டுறது எப்படி அப்படிங்கிறத அவளை லாக் பண்றான். எதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணும்போது சொல்ல எல்லாரும் நினைக்கிறாங்க சார் பேமெண்ட் அதிகமாக வாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க ப்ரொடெக்ஷன் ஒர்க்குன்னு. இதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஏன்னா ப்ரொடெக்ஷன் ஒர்க்குங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜங்கல் சர்ச் இது எப்படி கேட்டீங்கன்னா, இப்போ காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து தீவிரவாதிகள் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜங்கலுக்குள்ள நாங்கள் போகும்போது, காட்டுக்குள்ள நாங்கள் போகும்போது எங்களுக்கே தெரியாம அவங்க பதுங்கியிருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து நிறையா வந்து இழப்புகள் ஏற்படும். இந்த பாருங்க, ஓகே, உங்களுக்கு தெரியுது, காட்டுக்குள்ள போய் தேடி இருக்கால வந்து தேடி கடிக்கணும். அதான் இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ காட்டுக்குள்ள எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது, இவங்க போய் தேடி அடிப்பாங்க.
சொல்லிட்டீங்கல்ல, அடிச்சுட்டு வெளியே வர சொல்லி.
இது எவ்வளவு டிஸ்டன்ஸ் வரைக்கும்?
காட்டுக்குள்ள தேடணும்.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு தேடுதல் இருக்கும். அவங்க ஒரு டூ கிலோமீட்டர் த்ரீ கிலோமீட்டர் இருக்கும். நம்மளுக்கு எப்போ வரைக்கும் எதிர்க்கு போகணுமோ அந்த வரைக்கும் போகணும், நாங்கள் ரீகால் பண்ணிடலாம். விட்டா இந்த கண்டுபிடிச்சு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் எங்களோட இது. காட்டுக்குள்ள தேடணும், தேடி வேட்டையாட சொல்றோம், வேட்டை சொல்றோம்ல, அதே மாதிரி தேடி தீவிரவாதிகளை அடிக்கிறதா எங்களோட ட்ரைனிங். பாராடோ மனுஷன். ஏன்னா அவன் தூக்க பாக்குறாரு, தூக்கல, லாக் பண்ணிச்சு பாருங்க. லாக்குங்கிறது பாருங்க, அந்த காலை பாருங்களேன், ரெண்டு டாக்ஸும் அந்த காலுக்குள்ள காலை போட்டுட்டு இறுக்கி புடிச்சுக்கிருச்சு. அவனை மூவ்மெண்ட் பண்ண விடாம தடுக்குது, ஓடக்கூடாது உங்களோட மூவ்மெண்ட். எஸ் பாருங்க, காலை பார்க்க தெரியுதுங்களா? போகஸ். அதான் டாகுகள்கிட்ட அந்த திறமைகள் இருக்கு. ஒரு ஆள் மூவ்மெண்ட் பண்ணும்போது அவனை மூவ்மெண்ட் பண்ணாம நிப்பாட்டுறது எப்படி அப்படிங்கிறத அவளை லாக் பண்றான். Okay right. எதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணும்போது சொல்ல எல்லாரும் நினைக்கிறாங்க சார் பேமெண்ட் அதிகமாக வாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க ப்ரொடெக்ஷன் ஒர்க்குன்னு. இதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஏன்னா ப்ரொடெக்ஷன் ஒர்க்குங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. கடிக்குதானே சார் சொல்லி கொடுக்குறீங்க அப்படிங்கிறீங்க, எல்லாம் போட்டுக்குன்னு சொல்றீங்க, அப்படி கிடையாதுங்க. கடிக்கு இந்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இது எங்களோட
Risk, own life risk.
Own life risk, எங்களோட என்ஜாய்மெண்ட்.
ம்.
நாங்கள் இந்தியன் ஆர்மியில் வந்து இருபத்தி நாலு வருஷம் கொடுத்துருக்கேன், இதை தான் நான் ட்ரைனிங் கொடுத்தேன்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே தோன்றது இல்லை.
ம்.
ஆனால் சிவிலில் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்றீங்களா, டிஃப்ரெண்ட் தான். மேட்சிங் இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு காயத்தை காட்டுன்னு இந்த மாதிரி எங்களுக்கு டெய்லி இன்சூரி ஆகிக்கிட்டே இருக்கும். நேச்சுரல் இதை போட்டு தாண்டி கடிக்கிறான். ஆனால் இதை வந்து கடிக்காத அளவுக்கு பெருசாக போடலாம், ஆனால் அந்த ஃபீல் வேணும். ஒரு டாக் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கும்போது இது போட்டால் தான் கடிப்பேன்னு கிடையாது, நேச்சுரல் ஃபீல் பண்ணணும்.
ஒரு நேச்சர் ஃபீலிங் இருக்கும்.
அதனால தான் இந்த மாதிரி ஸ்லோவாக போட்டு நாங்கள் இதை பண்ண வைக்கிறோம்.
இந்த மாதிரி தான் போஸ்டிங் வந்தப்போ அங்கிறது மட்டும்
இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்கள் வீடை செக் பண்ண சொல்கிறாங்க. அந்த வீடை செக் பண்ணுறதுக்காண்டி போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. வீடை போயிட்டு ரவுண்ட் பண்ணிட்டு வருவாங்க. வீட்டில் வந்து யாரும் பக்கத்தில் இருக்காங்களா இல்லைங்கிற ஒரு ரவுண்ட் ஆஃப்
எங்கே இருப்பான்னு தெரியும். இப்போ ஒரு விஷயம் சொன்னா எங்கே இருப்பான்னு தெரியும். இப்போ டாக் வந்து டார்கெட் பண்ணி ஒரு சர்ச் ஒருவேளை இருந்து இல்லைன்னா வந்துடும். இருந்தால் அந்த ரூம் கரெக்டாக ஒரு பத்து ரூம் இருக்குது, அந்த பத்து வீடு இருக்குது, அந்த இடத்துல போய் பாயிண்ட் பண்ணிடும்.
இப்ப இந்த வீடு ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு இங்க வருமா?
புலா
ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்.
புலா புலா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி நீங்கள் அங்கே இருந்த இடத்துல இருந்து டாக் சர்ச் பண்ண வச்சுட்டீங்க. இப்போ கேமரா எவ்வளோ தான் ஃபோக்கஸ் பண்ணாலும் பின்னாடி இருக்கிறது என்னன்னு தெரியாது. இப்போ பாருங்க, அவன் போயிட்டு வீட்டை செக் பண்ணிட்டு வந்துட்டான். அந்த ஏரியாவே கிளியரா இருக்கு, யாரும் இல்லைங்கிறத அவன் நிரூபிச்சிட்டாங்க.
சப்போஸ் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இருந்தா அட்டாக் பண்ணுவான். பை சான்ஸ் அந்த வீடு பக்கத்து யாராச்சும் இருந்தாங்கன்னா, ஆஸ்பாஸ் இருந்தாங்கன்னா அட்டாக் பண்ணுவான். ஆல்ரெடி நீங்கள் அட்டாக் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் இது அட்டாக் காட்டுறாங்க.